நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூப வர்க்கத்தின் புகையானது ஜெபத்தை குறிக்கிறது. பரமண்டல ஜெபத்தை மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் எப்படி செய்ய வேண்டும், ஜெபத்தின் முறை என்ன, அதன் ஃபார்முலா என்ன என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை குறித்து தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த செய்தியில் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்ற வாக்கியத்தை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இதில் மன்னிப்பை குறித்து கர்த்தர் பேசி இருக்கிறார். அதனால் மன்னிப்பு என்றால் என்ன என்பதை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனும் பாவம் போன பின்புதான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். பாவத்தோடு நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. பாவம் மனிதனை விட்டு அவன் பிறக்கும் போதே பாவத்தோடு பிறக்கிறான். அப்படி இருக்க பாவம் போக வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அவர் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். மனதார ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இதுதான் அடிப்படை சத்தியம். இந்த சத்தியத்தையே மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூதர் என்று சொல்லிவிட்டால், அதை மனிதர்கள் நம்ப வைத்து விட்டால் அங்கு விசுவாசமும் இல்லை, கர்த்தரிடத்தில் அன்பும் இல்லை, கீழ்ப்படிதலும் இல்லை, அது எதுவுமே இல்லை, நரகாக்கினையே மிஞ்சும். அதனால் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். தவறான போதகத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான். அதை நாம் இழந்து விட்டால், பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டால் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. அதனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து நம்மை நாம் காத்து கொள்வோம். பொல்லாத தீங்குக்கு நம்மை விடுதலையாக்கி கொள்வோம். கர்த்தருடைய வசனங்களின் மேல், வேதத்தின் மேல் வாஞ்சையாய் இருப்போம். பிறந்த குழந்தைகள் தாய்ப்பாலுக்கு வாஞ்சையாய் இருப்பது போல கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தை தேடக்கூடாது. நேரம் கிடைக்காத போதும் கூட வேத வசனத்தை படிக்க நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான விசுவாசம். அதுவே சரியான வாழ்க்கை முறை. எனக்கு நேரம் கிடைத்தால் வேதவசனம் படிக்கிறேன் என்றால் அது நான் அப்பட்டமான ஒரு தவறான காரியமா இருக்கிறது. பொழுதுபோக்குகிற காரியத்துக்கு தான் நேரம் கிடைக்கும் போது செய்வார்கள். அதாவது நேரம் கிடைத்தால் சினிமா பார்க்கலாம், நேரம் கிடைத்தால் டிவி பார்க்கலாம், நேரம் கிடைத்தால் கதை புத்தகம் படிக்கலாம். இதெல்லாம் சொன்னால் சரிதான். ஆனால் நேரம் கிடைத்தால் நான் வேதம் வாசிக்கிறேன் என்பது மிக மிக பாவமான கடுமையாய் கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தை இது. நேரம் கிடைக்கும் போது செய்வதற்கு வேத வசனம் பொழுதுபோக்குகிற காரியம் அல்ல. நம் ஜீவன் சம்பந்தப்பட்டது. முதல் மரணம், இரண்டாம் மரணம் என்ற இரண்டு மரணங்கள் சம்பந்தப்பட்டது, தொடர்புடையது. நித்திய ஜீவனுக்கும் நரகத்துக்கும் தொடர்புடைய காரியம் அது. அதை விளையாட்டாக நினைக்கலாமா? நம் ஜீவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் வேதத்தை தியானிக்க வேண்டும். சுவாசிக்க மறந்தாலும், ஆகாரம் புசிக்க மறந்தாலும், தண்ணீர் குடிக்க மறந்தாலும் வேதத்தை தியானிக்க மறக்க கூடாது. அது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் செய்வதற்கு பொழுது போக்குகிற காரியம் அல்ல. வேதத்தை தியானித்து விட்டு நேரம் இருந்தால் மற்ற காரியங்களை செய்யலாம், இல்லாவிட்டால் செய்யாமல் இருக்கட்டும், அதனால் பரவாயில்லை. எந்த காரியம் நின்றாலும், அதனால் எந்த நஷ்டம் ஏற்பட்டாலும், எந்த அவமானம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும் அதில் தவறல்ல. வேதாகமத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? மனித வாழ்க்கை என்றால் என்ன? தேவன் யார்? நம்முடைய பிதாவாகிய தேவன் யார்? நம்மை படைத்தவர் யார்? இந்த உலகம் எப்படிப்பட்டது? இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது? வானம் என்றால் என்ன? பூமி என்றால் என்ன? நாம் யார்? நாம் ஏன் பிறந்திருக்கிறோம்? நம் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் ஏன் வருகிறது? மரணம் என்றால் என்ன? நம் வாழ்க்கையின் துவக்கம் என்ன? முடிவு என்ன? ஏன் பிறந்தோம்? ஏன் வாழ்கிறோம்? ஏன் மரணம் அடைய போகிறோம்? இப்படி நம் வாழ்க்கையை பற்றின எல்லா செய்திகளையும் பைபிளில் இருக்கிறது. அதை படித்தால் நம் வாழ்க்கையை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது அதன் மேனுவல் கொடுப்பார்கள். அதை படித்து பார்த்தால் அந்த ஃப்ரிட்ஜ் எப்படிப்பட்டது, அதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், அதை முழுமையாக எப்படி பயன்படுத்திக் கொள்வது போன்ற எல்லா செய்திகளும் அதில் இருக்கும். அதை படித்து தெரிந்து கொண்டு பயன்படுத்தும் போது அதை முழுமையான பலனை அடையலாம். நீண்ட நாட்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கலாம். வீணடித்து போகாதபடிக்கு அதனால எந்த ஆபத்து நேரிடாமலும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்படியாக அது பயன்படும் அந்த மேனுவல் என்கிற புத்தகம். அதே போல நம் வாழ்க்கைக்கான மேனுவல் தான் பைபிள். அது அந்த வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை என்றால் என்ன புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ் என்று. அதை படிப்பதில் என்ன தயக்கம்? உலகத்தில் உள்ள எல்லா புத்தகங்களை படித்தாலும் ஏதோ ஒரு காரியம் விட்டு போகும், நாம் அறியாமல் இருப்பது. வேத புத்தகத்தை மட்டும் படித்தால் மனித வாழ்க்கை எல்லா சூழ்நிலைகளையும், எல்லா கலாச்சாரங்களையும், எந்த தேசத்திலாகட்டும் எந்த காலத்திலாகட்டும், ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் தேவையான எல்லா காரியங்களும் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தில் சொல்லப்படாத எந்த பிரச்சனையும் இல்லை மனித வாழ்க்கையில். மனித வாழ்க்கையில் எல்லோருக்கும் என்னென்ன யார் யாருக்கு நடக்குமோ அத்தனை காரியங்களை குறித்தும் பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை மிஞ்சியது எதுவும் இல்லை. நம் வாழ்க்கை என்பது வேதாகமத்திற்கு உள் அடக்கம்.
அதுதான் அதை தெரிந்து கொண்டு வாழும்போது அது சுலபமாக இருக்கும், பயனுடையதாக இருக்கும், பயமற்றதாக இருக்கும், தெளிவாக இருக்கும், சரியானதாக இருக்கும். நித்திய ஜீவனை நமக்கு பெற்றுத்தரும். எல்லாவித ஆசீர்வாதங்களோடும் சமாதானத்தோடும் சரியாக நிம்மதியாக நம்மால் வாழ முடியும். இப்படி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் அன்பு கூர்ந்து அவர் கட்டளைகளை கை கொண்டு அவரை விசுவாசித்து நாம் வாழும்போது அவருடைய இரத்தத்தினால் நாம் பாவங்களற கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்படிதான் பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. இந்த பாவ மன்னிப்பு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார், நித்திய ஜீவனில் நாம் கொண்டு போய் சேரத்தக்கதாக, நித்திய ஜீவனில் நாம் போய் சேரத்தக்கதாக. இப்படி இருக்க நாம் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கும் போது நாமும் அவருடைய சாயலாக பிறருக்கு மன்னிக்கிற இருதயத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் ஒருவரிடம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதை நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்ப்பார். கர்த்தரிடத்தில் நாம் தயவை எதிர்பார்த்தால் நாமும் மற்றவர்களிடத்தில் தயவாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் மன்னிப்பை எதிர்பார்த்தால் நாமும் மற்றவர்களுக்கு மன்னிக்க கற்றிருக்க வேண்டும். நாம் பிறருக்கு மன்னித்தால் தான் கர்த்தர் நம் பாவங்களை மன்னிப்பார். இப்படிதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த ஜெபத்திலும் கூட இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மன்னிக்க வேண்டிய விஷயங்களை கர்த்தர் கடன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் பிறருக்கு மன்னிக்கும் போது அந்த கடனை தீர்க்கிறோம். அதனால் கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மன்னிப்பு என்பது நாம் நன்றாக பழக வேண்டிய ஒரு விஷயம். இது சற்று கடினமானதாக தோன்றலாம். அதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. எப்படி சுலபமாக மன்னிக்க கற்றுக்கொள்வது? இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கணித பாடத்தை கற்றுக்கொள்வது போல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக்கொள்வது போல, செல்போன் உபயோகப்படுத்த கற்றுக்கொள்வது போல இந்த மன்னிப்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிற சுபாவங்கள், மன்னிப்பு மட்டுமல்ல, கர்த்தர் எதிர்பார்க்கிற சுபாவங்கள் நமக்குள் ஏற்படாவிட்டால், மன மாற்றம் வராவிட்டால், நம்மளுடைய மனதின் எண்ணங்கள் சுத்திகரிக்கப்படாவிட்டால் நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. நாம் அதை சுத்திகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று பொருள். எந்தவித மனமாற்றமும் நமக்கு இல்லாமல் 10 வருடங்களுக்கு முன்பாக, 20 வருடங்களுக்கு முன்பாக இருந்தது போலவே நாம் எந்தவித ஒரு வேலையும் செய்யாமல் நம் மனதில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருந்தால் நிச்சயம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. இது ஒரு அலாரம் போல.
இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் மறுரூபமாக வேண்டும். அதற்கு தான் நமது ஆண்டவர் நமக்கு ஆயுளையே கொடுத்திருக்கிறார். வாழ்நாள் என்பது நாம் மனம் திரும்புவதற்காக, கர்த்தரிடத்தில் நாம் நெருங்கி சேர்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நான் 10 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்தேனோ அதே போல நான் இன்றும் இருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தான் பொருள். அப்படிப்பட்டவர்கள் நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. நரகம் காத்திருக்கிறது. பயமுறுத்தவில்லை. இதை ஒரு எச்சரிக்கையாக நாம் கொண்டு உடனே நாம் மனம் திரும்ப தொடங்குவோம். ஒன்றுமில்லை, சுலபம்தான். வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிப்போம், ஜெபிக்க தொடங்குவோம். கர்த்தருடைய செய்திகளை செல்போனிலும் டிவி சேனல்களிலும், ஏஞ்சல் டிவி போன்ற நல்ல சேனல்களை பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை வருகிற சேனல்களை பார்க்கலாம். இப்படி நாம் செய்யும் போது நாம் மறுரூபம் அடைவோம். நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது நிச்சயம் நடக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். அதனால் நரகத்தை பற்றி நினைக்கிற நிலையில் கூட நாம் இருக்க வேண்டிய தேவையில்லை. மறுரூபமாக வேண்டியது மிக மிக முக்கியம். மன்னிப்பை நாம் பழக வேண்டும். மன்னிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த மன்னிக்கும் சுபாவம் இல்லாமல் நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. ஏனெனில் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாது. நாம் கரைத்திரையோடு நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. அதனால் மிகப்பெரிய காரியம் மன்னிப்பு என்பது. அதை சாதாரணமாக ஒரு விஷயமாக நினைத்து விட வேண்டாம். கண்டிப்பாக எல்லோரையும் மன்னிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அந்த சுபாவம் நமக்கு இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் எல்லா மனிதரையும், ஒரு மனிதரை கூட நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடாது. எல்லாரையும் மன்னிக்க, அது என்ன கொடுமை செய்திருந்தாலும் அவர்களை நாம் மன்னித்து பழகினால்தான், மன்னிக்க மனம் இருந்தால்தான், நாம் மன்னித்து விட வேண்டும். இன்றே விட்டுவிட வேண்டும், வைத்துக் கொண்டிருக்க கூடாது. மன்னித்து விட்டால்தான் நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியும். அது அவர்களுக்காக அல்ல, நம்மை காப்பாற்றிக் கொள்ளதான் நாம் மன்னிக்கிறோம். நாம் நினைக்கிறோம் கர்த்தர் ஒருவரை மன்னிக்க சொன்னால் ஐயோ ஆண்டவர் அவர் பக்கம் பேசுகிறாரே என்று அல்ல. அவர்கள் தீயவர்களாய் இருந்தாலும் மன்னிக்க சொல்வது நம்மை காப்பாற்றதான். நாம் மன்னித்தால் நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். நம் மனநிலையில் மாற்றம் வரும்போது அது நம் சரீரத்திற்கு பாதுகாப்பாக, நோய் நொடி வராததாக, ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாம் இருக்கும். பரிசுத்தமாய் நம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் சேர முடியும். நம்மை பரலோகத்திற்கு தகுதிப்படுத்தவும், இவ்வுலக வாழ்க்கையில் சமாதானத்துடன் நோய் நொடி இல்லாமல் வாழவும், மனநிலையில் ஆரோக்கியமாக வாழவும் தான் கர்த்தர் மன்னிக்க சொல்லுகிறார். ஒருவர் செய்த தீமையை நாம் மனதில் வைத்து நினைத்து கொண்டே இருந்தால் நாம் கோபமாகவும் வேதனையாகவுமே நம் வாழ்க்கையை கழித்து கொண்டிருப்போம். மன்னித்து விட்டால் நம் மனம் பறக்கிற பறவை போல லேசானதாக மாறும். அதனால் நாம் ஆரோக்கியம் அடைகிறோம். நம் இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மன்னிக்கிற சுபாவம் இருக்கிறவர்களுக்கு இருதய நோய் வராது. நாம் மன்னிக்காமல் எப்பொழுதும் கோபத்துடன் எரிச்சலுடன் இருந்தால் விரைவில் இருதய நோய் வரும். அதனால் நாம் தான் பாதிக்கப்படுவோம். அது பாவமான செயல், மன்னிப்பில்லாமல் இருப்பது. ஏனெனில் இந்த உலகத்தில் எல்லா மனிதரும் பாவம் செய்கிறார்கள். நமக்கு ஒருவர் துரோகம் செய்தால் நாம் இன்னொருவருக்கு ஏற்கனவே ஏதாவது கெடுதல் செய்திருப்போம். அப்படியானால் எல்லோரும் பாவிகளாய் இருக்கிறோம். அதனால் நாம் பிறருக்கு மன்னித்து கர்த்தரிடத்தில் நாமும் மன்னிப்பை பெற்று இந்த நரகத்திற்கு தப்பிக்கொண்டு ஓடுவதுதான் புத்திசாலித்தனம் அல்லவா? அதனால் தயவு செய்து மன்னிக்க கற்றுக்கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.